நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவியாளராக ஆகிவிடுங்கள் என்ற வசனத்தை சஹாபாக்கள் கேட்கிறார்கள். இந்த வசனம் நமக்கெல்லாம் பொருந்தும் என்றாலும் இது முதல்ல இந்த வசனம் சென்றடைந்தது சஹாபாக்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த மக்களை. அப்ப ஈசா நபிக்கு உதவியாளராக அந்த ஹவாரியங்கள் எப்படி ஆனார்களோ அது மாதிரி உதவியாளராக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்ற கட்டளைக்கு பிறகு பல சஹாபாக்கள் முழுக்க முழுக்க தங்கள் வாழ்க்கையை இந்த மார்க்கத்திற்காக, மார்க்க பிரச்சாரத்திற்காக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கபலமாக இருப்பதற்காக, அவர்களுக்கு உறுதுணையாக திகழ்வதற்காக முழுமையாக அர்ப்பணித்தார்கள். அந்த அர்ப்பணிப்பு மட்டும் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு நமக்கு இந்த Islam இங்க வந்து சேர்ந்திருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணி அது அவர்கள் கட்டி காத்திருக்காவிட்டால், அந்த நேரத்தில் பக்கபலமாக இருந்திருக்காவிட்டால், ஏன்னா இவங்க அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக அல்லாஹ்வே சொல்றான். அப்ப சஹாபாக்களுடைய உறுதுணையின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் அன்றைக்கும் நிலை பெற்றது, இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு நம்மிடத்துல வந்து சேர்ந்திருக்குன்னு சொன்னா அதுக்கு அந்த சஹாபாக்களுடைய தியாகங்கள் முக்கியமான காரணமாக இருந்ததை நம்ம மறந்துடக்கூடாது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள், என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் தெரியுமா? நீங்க வந்து உஹது மலையளவுக்கு நீங்கள் தர்மம் செஞ்சாலும் அந்த சஹாபாக்கள் ஒரு கையளவு செய்திருப்பார்களே, இவ்வளவு இருக்கை கொள்ளளவுக்கு, அதையோ அதுல பாதியே உங்களுக்கு அடைய இயலாது. நம்ம உஹது மலையளவுக்கு தர்மம் செய்யறோம், அவங்க இவ்வளவு செஞ்சாங்க, இதுக்கு கிடைக்கிற நன்மை அதுக்கு கிடைக்காது. சஹாபாக்கள் வந்து ரெண்டு கையளவு அள்ளி போட்டிருப்பாங்களே, தர்மம் செஞ்சிருப்பாங்களே, அந்த நன்மை நீங்க அடையிறதா இருந்தா கூட நீங்க உஹது மலை அளவுக்கு செஞ்சாலும் அடைய முடியாது. அதுங்க அவங்களும் தர்மம் தான் செய்யறாங்க, நம்மளும் தர்மம் தான் செய்யறோம். அது என்ன அவங்க கொடுத்தா மட்டும் பெரிய அளவுக்கு மதிப்பு, நம்ம கொடுத்தா மட்டும் என்ன கம்மி என்று கேட்டால், அவர்கள் வாழ்ந்த காலம். இன்றைக்கு நீங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறீர்கள், முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதற்கு பயம் இருக்கிறதா? யாராவது நீ முஸ்லீம் சொல்லாதுன்னு சொல்லுவானா? பள்ளிவாச கட்டக்கூடாதுன்னு உனக்காக சொல்ல முடியுமா? தொழக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? பாங்கு சொல்லி மக்களை அழைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? Islam சிறந்த மார்க்கம் என்று பிரச்சாரம் செய்வதை தடுக்க முடியுமா? இஸ்லாமிய அடிப்படையில் கல்யாணம் செய்வதை, மற்ற நல்லது கெட்டதுகள் செய்வதை யாராவது நமக்கு தடுக்க இயலுமா? பிற மக்களை Islam த்திற்கு அழைப்பதை நம்மளுக்கு தடுக்க இயலுமா? வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சென்றை அமைத்து வாங்க Islam த்துக்கு நாங்கள் உங்களுக்கு Islam த்துல சேர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு நிறுவனத்தை நடத்தினா அதை தட்டி கேட்க இயலுமா யாருக்காச்சும்? அப்படி காலத்தில் நம்ம வாழ்றோம். அவங்க எந்த காலத்துல வாழ்ந்தாங்க?
சஹாபாக்கள் வாழ்ந்த காலம் இது மாதிரி எல்லாம் பாதுகாப்பு பெற்ற காலமாக இருந்ததா? ஒளிஞ்சி மறைஞ்சுதான் Islam த்தை சொல்வதா இருந்தா அதை சொல்வதற்காகவே ஒளியனும் மறையணும். இன்றைக்கும் ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது நம்ம சமுதாயத்து மக்களால் அது மாதிரியான நிலையை நாம் அடைகிறோம். ஈசா நபி அவர்கள் அவர்கள் சமுதாயத்து மக்களால் அடைந்தார்களே, அவர்கள் சமுதாயத்து மக்களால் கொல்லப்படுவதற்கு விரட்டப்பட்டார்களே, மற்றவன் யாரும் கண்டுக்கல ஈசா நபிய. ஈசா நபிக்கு எதிரியா இருந்தது யாருன்னு கேட்டா அவங்க சமுதாயம், எந்த சமுதாயத்தில் அவர் பிறந்தாரோ அந்த சமுதாயத்து மக்கள் தான் அவருக்கு எதிரியா திகழ்ந்தார்கள். அந்த மாதிரி இன்னைக்கு ஏகத்துவத்தை சொல்வதற்கு நமக்கு அது மாதிரியான ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. இதை விட பல மடங்கு நெருக்கடிகளை சஹாபாக்கள் சந்திக்கிறார்கள். எப்படி சந்திக்கிறாங்க? முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருத்தர் வந்து பார்க்க வந்துட்டார்னு தெரிஞ்சாலேயே அவர் திரும்பி ஊருக்கு போக முடியாது. ஒளிஞ்சுதான் வந்து சந்திக்கணும், ரகசியமா தான் வந்து சந்திக்கணும், கள்ளத்தனமாகத்தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியும். அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வந்து பார்த்தாலும் அந்த மாதிரி தான் பார்க்க வேண்டும். உள்ளூருக்குள்ள சந்திப்பதாக இருந்தாலும் அவங்க ரகசியமான முறையில் தான் போய் பார்க்க வேண்டும் என்கிற அளவுக்கு ஒளிந்து மறைந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் அந்த போதனையை கேட்க முடியும். அப்படிப்பட்ட காலம். அதே மாதிரி அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக மிக குறைந்த எண்ணிக்கையில் சஹாபாக்கள் இருந்தார்களே, அந்த காலகட்டத்தில் சமூக பகிஷ்காரம் செய்கிறார்கள். ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. சமூக பகிஷ்காரம் என்றால் ஒட்டுமொத்த சமுதாயத்திலிருந்து அவர்களை விலக்கி வைக்கிறார்கள், ஒதுக்கி வைக்கிறார்கள். எப்படி ஒதுக்கி வைக்கிறார்கள்? சோபை அபி தாலிபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கில கொண்டு போய் இவங்களை எல்லாம் அடைக்கிறாங்க. இதுலதான் நீங்க இருக்கணும், இதை தாண்டி ஊருக்குள்ள வரக்கூடாது, ஊர்ல உள்ள யாரும் அவர்களுக்கு உதவக்கூடாது என்ற ஒரு அக்ரிமெண்டை போட்டு அதை காபாவில தொங்கவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களை சேர்ந்தவர்களும் ஊருக்கே வரக்கூடாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. இதை தாங்கிக்கிட்டாங்க இருந்தாங்களா இல்லையா? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது என்பது மாதிரியான ஒரு கொடுமை ஏதாவது இருக்குமா? நம்மளோட தகப்பன் பேச மாட்டான், தாய் பேச மாட்டா, அண்ணன் தம்பி பேச மாட்டான், நம்மளோட சிரித்து பழகிய நண்பர்கள் நம்ம கண்டா ஒதுங்கிடுவாங்க, எந்த ஒரு பொருளும் விற்பனை செய்ய மாட்டார்கள், தண்ணீர் தர மாட்டார்கள், உணவு தர மாட்டார்கள். எந்த அளவுக்கு காய்ந்து போன சருகுகளையும் அதை எரிச்சு சாம்பலையும் சாப்பிட்டுக் கொண்டு பல மாதங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து கஷ்டப்படுகிறார்கள். இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த கொள்கை ஏத்துக்கிறாங்களே, அப்ப அவங்க செய்யற தர்மமும் நம்ம செய்யற தர்மம் ஒன்னாயிருமா?
நம்ம செய்யற தர்மம் அந்த மாதிரியான பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில தான் நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கோமா? அந்த மாதிரி வந்தா எத்தனை பேர் நிற்போம்? அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னு சொன்னா நாங்க இதுல இல்லவே இல்லை, நாங்க Thowheedh கிடையாது, முஸ்லீம் கிடையாது, எத்தனை பேர் போயிருவோம் நின்றாங்கல்ல. அப்ப அந்த உறுதிப்பாட்டுக்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழர்கள் கையளவு செய்த தர்மத்தின் நன்மையை நீங்கள் உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் அடைய முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான நம்பிக்கை அவங்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி சுடுமணல்ல கிடத்தப்பட்ட பிலாலுடைய வரலாறு நமக்கு தெரியும். அன்னை சுமையா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வரலாறு தெரியும். அவங்களுடைய கணவர் யாசிருடைய வரலாறு நமக்கு தெரியும். அவங்களுடைய மகன் அம்மாருடைய வரலாறு நமக்கு தெரியும். சுஹைபுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஹுபைபுடைய வரலாறு தெரியும். இவங்க எல்லாம் யாரு? சுதந்திரமா அவங்க நம்மள மாதிரி வாழ்ந்திருக்க முடியாதா? மற்றவர்களை போல சொகுசாக வாழ்ந்திருக்க முடியாதா? எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். இந்த கொள்கை எங்களுக்கு முக்கியம். அல்லாஹ்வை ரசூலை நாங்க நம்பி இருக்கிறோம், அதுல நாங்க உறுதியாக இருப்போம் என்று சொன்னதற்காக உயிர் தியாகம் செய்யறாங்க, உடலை தியாகம் செய்யறாங்க, சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன ஒரு அளவுக்கு மேல போகுதே, தாங்க முடியலையே, ரொம்ப ஓவரா கொடுமைப்படுத்துறாங்களே, ஏதாவது செய்யறதுக்கு பர்மிஷன் கொடுங்க. இந்த பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இப்படி ஒரு எண்ணம் வரும். எப்போதெல்லாம் ஒரு சின்ன சமுதாயத்தை பெரிய சமுதாயம் நசுக்குகிறார்களோ அப்ப சின்ன சமுதாயமா இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்க, ஏதாவது மறைமுகமான தாக்குதல்கள்ல ஈடுபட்டா தான் இது சரியா வரும், முதுகுக்கு பின்னாடி போய் நாலு தலைவனை அடிச்சுட்டு வந்தா தான் நம்ம சேஃப்டியா இருக்கலாம். இப்படி ஒரு எண்ணம் எல்லா காலத்திலையும் எல்லா சமுதாயத்துக்கும் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருது. பர்மிஷன் கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நீங்க அவசரப்படுறீங்க, நீங்க ரொம்ப அவசரப்படுகிறீர்கள். உங்களுக்கு முந்தி வாழ்ந்த நபிமார்களுடைய தோழர்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டார்கள் தெரியுமா? இரும்பு சீப்புகளால் மேனி உடம்பை கிழித்தார்கள். ரத்தம் உடம்பிலிருந்து வடிந்து கொண்டே, இறைவா இவங்களை மன்னிச்சிரு, இவங்க தவறு செய்கிறார்கள், அறியாத கூட்டமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்களே, அந்த நிலையை இப்ப அடைந்து விட்டீர்களா? அவ்வளவு கஷ்டம் நீங்க பட்டுட்டீங்களா? உங்களுக்கு அவ்வளவுக்கு துன்பம் வந்துட்டானா? அவசரப்படாதீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் முறையிடுவாங்க. இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலையும் நின்று தாக்கு பிடிக்கிறாங்க.
ஒரு கட்டத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பொறுக்க முடியல. அந்த சஹாபாக்கள் டெய்லி அடி வாங்குறதும், டெய்லி சித்திரவதைக்கு ஆளாகிறதும், டெய்லி ரத்த காயத்தோட அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறதும், அவங்களுடைய எஜமானர்களால், முதலாளிகளால், அவங்களுடைய தலைவர்களால் தன்னுடைய தோழர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவதையும் கண்டு மனம் வெதும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற எங்கிட்டாவது ஓடிருங்க அனுமதி கொடுக்குறாங்க.